வருகை தந்து சிறப்பித்திருக்கிற அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புதுக்கோட்டை மாவட்ட நீலம் பண்பாட்டு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் பேரன்பிற்குரிய சகோதரர் முருகானந்தம் அவர்களுக்கும், சமூக ஆர்வலர் தொழிலதிபர் கணபதி அவர்களுக்கும், வழக்கறிஞர் நந்தகுமார் அவர்களுக்கும், மருத்துவர் கருப்பையா அவர்களுக்கும், தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஆரோன் அவர்களுக்கும், பத்திரிகையாளர் மிகுந்த மதிப்பிற்குரிய தோழர் யோ அவர்களுக்கும், நீலம் பண்பாட்டு மைய டெல்டா மாவட்ட பொறுப்பாளர் வள முருகேசன் அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி முருகானந்தம் இந்த ஆவண புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று கேட்டார். 11 மணிக்கு நான் வந்தபோது இங்கே 2 கதவுகளும் சாத்தப்பட்டிருந்தது. நீண்ட நேரம் நான் இங்கு அமர்ந்து வேறு சில பணிகளை செய்துவிட்டு, ஒருவேளை இந்த நிகழ்ச்சி மாற்றப்பட்டு விட்டதோ என்று நான் கருதி சென்றேன். பிறகு மீண்டும் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு நேரம் சரியாக தீர்மானிக்காத காரணத்தால் நீங்கள் வருகிற நேரத்தை ஒப்பிட்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிறோம் என்று தம்பி முருகானந்தம் குறிப்பிட்டார். நிகழ்ச்சி முன்பின் இருக்கலாம், பங்கேற்பு குறைவாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்ன என்பதுதான் மிக முக்கியமானது. ஒரு முறை நகர்மன்றத்தில் ஒரு விழா நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த விழாவிலே நான் வாழ்த்தி பேசுவதற்கு சென்றேன். ஒருவர் புத்தகம் பட்டுக்கோட்டையார் கல்யாண சுந்தரம் சம்பந்தமாக ஒரு சிறிய புத்தகத்தை அவர் வெளியிட்டார். அப்படி வெளியிடுகிற போது ஒரு நிகழ்ச்சி எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு பல முன்னுதாரணம் இருக்கிறது. ஒரு நிகழ்ச்சி எப்படி நடத்தக்கூடாது என்பதற்கு முன்னுதாரணம் நகர்மன்றத்தில் நடக்கிற நிகழ்ச்சி என்று அந்த புத்தகத்தை வெளியிட்டவரை நோகடிப்புகிற முறைகளிலே சிலர் பேசினார்கள். நிறைவாக நான் பேசுகிற போது சொன்னேன், ஒரு மனிதன் புத்தகம் எழுதுவதற்கு அவன் படுகிற மன உறுதி, தைரியம், அதற்காக அவன் செலவழிக்கிற தொகை, நேரம் அனைத்தையும் மதிப்பிடாமல் போற போக்கிலே சொல்கிறார்கள்.
அதற்காக புத்தகத்தை எழுதியிருக்கக்கூடிய தம்பி மனம் வருந்திருப்பார் என்று நான் எண்ணுகிறேன். அதற்காக தான் திருவள்ளுவர் சொன்னார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதரிது என்று குறிப்பிட்டார். ஆகவே நீங்கள் யார் எதை சொன்னாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், தைரியமாக நீங்கள் எழுதுங்கள், பேசுங்கள் என்று சொன்னேன். இன்றைக்கு புதுக்கோட்டையில் ஒரு நல்ல சிறந்த கவிஞராக அடுத்த ஆண்டு நடைபெறுகிற போது நகர்மன்றமே நிரம்பி வழிகிற ஒரு பெரிய நிகழ்ச்சியை அவர் நடத்தி காட்டினார். பட்டுக்கோட்டையார் கல்யாண சுந்தரம் கிராமப்புற மக்களுடைய வாழ்வை பற்றி பாடல் வரிகளை அவர் எழுதினார். என்ன சொல்ல போனால், காரல் மார்க்ஸ் என்கிற ஒரு மனிதன் ஒரு புத்தகத்தை எழுதுவதற்கு 1700 புத்தகங்களை வாசித்துத்தான் ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். பகத்சிங் கடைசி நேரத்தில் அவனுடைய மரண தண்டனை நிறைவேற்றப்பட போவதற்கு 5 நிமிடம் வரை படித்துக் கொண்டிருக்கிறான், வாசித்துக் கொண்டிருக்கிறான். சிறை காவலர் குறிப்பிடுகிறார், இன்னும் 5 நிமிடங்களிலே உன் உயிர் போகப் போகிறது, இப்போது ஏன் வாசித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்கிறான். அதற்கு அவன் சொன்னான், சாகுவதற்கு முன்.
வன்கொடுமை வழக்குகள் அதிகமாக நிலுவையில் உள்ளது என அரசு அறிவித்துள்ளது. வழக்குகளின் எண்ணிக்கை 697 மற்றும் கொலை வழக்குகள் 9, கற்பழிப்பு வழக்குகள் 10, தண்டனையில் முடிந்த வழக்குகள் வெறும் 10 என அறிவித்துள்ளது. அண்ணன் அவர்களின் கவனத்திற்கு அதை கொண்டு செல்கிறோம். ஏனென்றால் அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் யார் உள்ளடக்கப்பட்டாலும் அதனை எதிர்த்து குரல் கொடுத்து அவர்களுக்காக போராடக்கூடியவர் அண்ணன் அவர்கள். மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் 58 ஆதிதிராவிடர் நல விடுதிகள் உள்ளது. அதில் 7 விடுதிகள் பழுதடைந்த கட்டிடத்தில் இருந்த காரணத்தினால் தனியார் கட்டிடங்களில் இயங்கி வருகிறது. தனியார் கட்டிடங்களில் இயங்கி வருகிறது. அதில் படித்து வரக்கூடிய மாணாக்கர்கள் வசதி வாய்ப்பு குறைவாக இருக்கிறதால் படிக்க முடியாத சூழலில் தள்ளப்பட்டு நிறைய பேர் அந்த விடுதியிலே தங்க முடியாத சூழல் உருவாகிறது. அதையும் அவர்கள் கவனத்தில் கொண்டு வருகிறோம். மேலும் மாவட்ட விழிப்பு கண்காணிப்பு குழு மற்றும் ஆதிதிராவிடர் நலக்குழுக்களில் இடம்பெறக்கூடியவர்கள் ஒரு சில பேர் பட்டியலின மக்களுக்கு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் செயல்படுகிறார்கள். பாதி பேர் அதில் வர மாவட்ட ஆட்சியர் நடத்தும் கூட்டத்திற்கு வரவில்லை என அரசு தகவல் தெரிவிக்கிறது. அதையும் ஐயா கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். மேலும் மத்திய அரசு மாநில அரசிற்கு SCSP திட்டத்தின் மூலம் பல்லாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்படுவதாக ஆதிதிராவிடர் நலத்துறை கூறியுள்ளது. அந்த தொகையை முழுவதுமாக பட்டியலின மக்களுக்கு செலவு செய்ய வழிவகை செய்ய வேண்டும். மேலும் மாவட்டத்தில் 427 சிறு தொழிற்சாலைகள் இயங்குவதாக அரசு அறிவித்துள்ளது. அதில் ஒன்று கூட பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இல்லை என வருத்தம் அளிக்கிறது. மேலும் உரிமம் பெறாமல் அரசை ஏமாற்றி தொழில் செய்கிறார்கள் என அரசு கவனத்தில் கொண்டு வருகிறோம். மேலும் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தொடங்கப்பட்டு இன்று நாள் வரையிலும் சிகிச்சை பலனின்றி 13,444 பேர் இறந்ததாகவும், விபத்துகளில் அடிபட்டு சிகிச்சையிலிருந்து பலனின்றி இறந்தவர்கள் சுமார் 759 பேர் இறந்துள்ளதாகவும், கர்ப்பிணி பெண்கள் சிகிச்சை பலனின்றி 34 பேர் இறந்துள்ளதாகவும் கல்லூரி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இனி வரும் காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாத வகையிலும் இருக்க வேண்டும் என அண்ணன் அவர்களின் கவனத்தில் கொண்டு வருகிறோம். மேலும் உடல் உறுப்பு தானம் செய்த 3 பேர் குடும்பத்திற்கு அண்ணன் அவர்கள் பாராட்டு தெரிவிக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து அந்த அட்டவணைப்படி நோயாளிகளுக்கு வழங்கப்படும் உணவுகள் சரியான முறையில் கிடைக்கவில்லை என பொதுமக்கள் கூறி வருகின்றனர். அதையும் அண்ணன் அவர்கள் கொண்டு வருகிறோம். இந்த புதுக்கோட்டையில் உள்ள தனியார் பள்ளிகள் நிறைய செயல்படுகின்றன. அரசு விதிமுறைகளை பின்பற்றாமல் ஏழை எளிய மக்களிடம் பணம் பறிப்பதாக பொதுமக்கள் கூறி வருகின்றனர். அதுவும் டேட்டாவாக தயாரித்துள்ளோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள 16 சுற்றுலா தலங்களை மேம்படுத்த வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றோம். டாக்டர் முத்துலட்சுமி மகப்பேறு திட்ட பணிகளில் அனைத்து தாய்மார்களும் விண்ணப்பித்துள்ளார்கள். அதில் பல பேருக்கு பணம் கொடுத்ததாக பொய்க்கணக்கு காட்டியுள்ளனர். அதையும் ஆவணப்படுத்தியுள்ளோம். பொதுப்பணித்துறையின் மூலம் நடைபெறும் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்புள்ள பணிகள் நடைபெற்று வருகிறது. அனைத்து கட்டிடத்தையும் அண்ணன் அவர்கள் ஆய்வு செய்ய வேண்டும். தரத்தை ஆய்வு செய்ய வேண்டும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் 130 மதுக்கடைகள் இயங்கி வருகிறது. அதில் 86 கடைகளுக்கு அரசு அனுமதியுடன் செயல்படுவதாக அறிவித்துள்ளனர். ஆனால் 130 கடைகளிலும் பார் நடந்து வருகிறது. அதையும் அண்ணன் அவர்கள் கவனத்தில் கொண்டு வருகிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் 1322 பட்டியல் மற்றும் பழங்குடியினருக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும் எனவும் அறிவித்துள்ளோம். தாட்கோ அறிவித்துள்ள திட்டங்களில் 2023 2025 காலகட்டத்தில் பல திட்டங்கள் நடைபெறவில்லை என அரசு அறிவித்துள்ளது. அதையும் அண்ணன் அவர்களின் கவனத்தில் கொண்டு வருகிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள 966 கம்மாய்கள் அது பாதுகாப்பாக பலப்படுத்த வேண்டும். பல கம்மாய்கள் தனிநபர் கட்டுப்பாட்டில் உள்ளது. அதையும் ஆவணப்படுத்தியுள்ளோம். அரசு அனுமதியுடன் இயங்கும் 127 தனியார் பேருந்து உரிமங்களையும் அண்ணன் அவர்கள் ஆய்வு செய்ய வேண்டும். உரிமங்களை புதுப்பிக்காமல் அரசை ஏமாற்றி தொழில் செய்து வருவதாக பொதுமக்கள் கூறி வருகின்றனர். நீர்வளத்துறையின் மூலம் நடைபெற்று வரும் காவேரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டத்திற்கு தமிழக அரசு பல கோடி ரூபாய் பணம் ஒதுக்கி திட்டப்பணிகளை செயல்படுத்தி வருகிறது. அது மிகவும் தொய்வு நிலையில் நடைபெற்று வருகிறது. அதை உடனடியாக மக்கள் பயன்பாட்டில் கொண்டு வருவதற்கு அண்ணன் அவர்கள் சொல்கிறோம். பிற்படுத்தப்பட்ட நலத்துறையின் மூலம் நடைபெற்ற திட்டங்களுக்கு அரசு அதிக தொகை ஒதுக்க வேண்டும். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் புதுக்கோட்டை பிரிவிற்கு அரசு அதிக தொகையை ஒதுக்கி விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்தி உருவாக்க வேண்டும். வேளாண்மை துறையின் மூலம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடைபெற்று வரும் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டப்பணிகளை அண்ணன் அவர்கள் ஆய்வு செய்ய வேண்டும். மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு பாதுகாவலாக திகழும் 14 ஆறுகளை பாதுகாக்க அண்ணன் அவர்கள் கருத்துரை கொடுக்க வேண்டும். மாவட்ட சிறையில் உள்ள 490 சிறை கைதிகளுக்கு அதிக எண்ணிக்கையில் புத்தகங்களை வழங்கி நல்வழிப்படுத்த முயல வேண்டும். புதுக்கோட்டை மாநகராட்சியில் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எவ்வித பதில்களும் கொடுக்காமல் இழுத்தடிக்க வருகின்றனர். அதையும் அண்ணன் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் மூலம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல கோடி ரூபாய் ஒதுக்கி திட்டப்பணிகளை செயல்படுத்தி வருகிறார். அதில் அதிக எண்ணிக்கையில் இளைஞர்களை உருவாக்க துறை உருவாக்க வேண்டும். வேலைவாய்ப்பு திட்டத்தில் பயனடைய விண்ணப்பிக்கும் அனைவருக்கும் கடன் வழங்க வேண்டும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் அரசு உரிமம் பெற்று வியாபாரம் செய்யும் 1397 கடைகளை ஆய்வு செய்ய வேண்டும் பொதுமக்கள் கூறி வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் அரசு அனுமதி இல்லாமல் 2024-25 காலகட்டத்தில் அரசை ஏமாற்றி வெடி வியாபாரம் செய்து அவர்கள் நிறுவனங்களை கண்டறிந்து அபராதம் விதிக்க வேண்டும். நெடுஞ்சாலைத்துறையின் மூலம் நடைபெற்று வரும் பணிகளை அதிகாரிகள் மற்றும் அண்ணன் அவர்கள் ஆய்வு செய்ய வேண்டும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள 134 தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தை ஆய்வு செய்து பொதுமக்களுக்கு கடன் வழங்க உதவி செய்ய வேண்டும். மாவட்டத்தில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, தொடக்கப்பள்ளி, பல பள்ளிகள் பழைய கட்டடத்தில் மாணவர்கள் படித்து வருகின்றனர். அதையும் ஆவணப்படுத்தியுள்ளோம் அண்ணன் அவர் கவனத்திற்கு. மாவட்டத்தில் பட்டியல் மற்றும் பழங்குடியினர் 50 ஆண்டுகளுக்கு மேலாகவும் காலனி வீடுகளில் பழுதடைந்த காலனி வீடுகளில் வசித்து வருகின்றனர். மணமேல்குடி ஒன்றியத்தில் மட்டும் அரசு கொடுத்த தகவல் 394 வீடுகளில் பழுதடைந்த காலனி வீடுகளில் வசித்து வருவதாகவும் 1000க்கும் மேற்பட்ட காலனி வீடுகளில் மக்கள் வசித்து வருவதாக அரசு கொடுத்துள்ளது. அதையும் அண்ணன் அவர்கள் கவனத்தில் கொண்டு வருகிறோம். மாவட்டத்தில் உள்ள காலி பணியிடங்களை, அரசு காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். மனுநீதி முகாமில் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு உரிய பதில் வழங்க வேண்டும். அரசு விதிமுறைகளை படி கடைபிடிக்காமல் தொழில் செய்பவர்களுக்கு அண்ணன் அவர்கள் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். மற்றும் இன்னும் 91 தொகுப்புகளை உருவாக்கி புதுக்கோட்டை மாவட்ட மக்களின் குரலாக ஒலித்து வருகிறார் சட்டமன்றத்தில். மேலும் இங்கு நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்களை அண்ணன் அவர்களில் தெரிவித்துள்ளோம். அதை நிச்சயமாக நடக்காவிடாமல் தடுப்பார் என இங்கே உள்ள அனைவரும் சார்பாக நாங்கள் நம்பி அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்றோம்.
இந்த இனிய நிகழ்வினை தனது வருகையால் சிறப்பித்த தோழர் சட்டமன்ற உறுப்பினர் இப்பொழுது இந்த இதழ் குறித்து வாழ்த்துக்களையும் தனது நோக்குரையும் தெரிவிப்பார்.